நம்ம இந்த சீரீஸ்ல கர்ணநாதனின் சூட்சமங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொதுவாக வந்து கர்ணநாதனுக்கு வந்து நிறைய கோயில் வழிபாடுகளை பத்தி ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் சில சிறப்பு புதுமையான கோயில்கள்லாம் இருக்கு. அதை பத்தி நான் நிறைய சொல்லிக் கொடுக்க போறேன். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பாலவ கரணம் அப்படின்னா வந்து ஐயப்பனை வந்து வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ ஐயப்பன் கோயிலுக்கு மட்டும்தான் போகணுமான்னு கேட்டா புலி மேல அமர்ந்திருக்கக்கூடிய தெய்வங்களை வந்து நம்ம வழிபாடு பண்ணலாம். ஸோ இந்த மாதேஸ்வரன் மலையில இருக்கக்கூடிய சிவனை கூட நீங்க வழிபாடு பண்ணலாம். அவர் வந்து பாத்தீங்கன்னா புலி மேலதான் அமர்ந்திருப்பார். ஸோ இந்த மாதிரி சில வித்தியாசமான புதுமையான கோயில்கள் கர்ணநாதனுக்கு இருக்கு. அந்த கோயில்களை போய் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து அமையும். ஸோ நம்ம கர்ணநாதன் விலங்குகள் என்னவா வருதோ அந்த விலங்குகள் மேல எந்த தெய்வங்கள் அமர்ந்திருக்காங்களோ அவங்களெல்லாம் தாராளமா நீங்க கும்பிடலாம். அப்ப அந்த கரணம் இயங்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கரணங்களுக்கும் புதுமையான கோயில்கள் வச்சிருக்கேன். அதை பத்தி வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்பு இருபத்தி நாலு ஜூன் மாசம் ஜூன் மாசம் இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிக்குது. திங்கட்கிழமை அன்னைக்கு தினமும் மாலை ஐந்து முப்பதுல இருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கும். இது தொடர் இருபத்தைந்து நாள் வகுப்பு. இந்த வாய்ப்பை அருமையா எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. பழைய மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்களுக்கெல்லாம் கட்டண சலுகை உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. முதல்ல ஜாயின் பண்ற நூறு நபர்களுக்கு தான் அனுமதி. இதுல வந்து படிக்கிற எல்லாருக்குமே அவங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி கர்ணநாதனுடைய நிலைமையை பத்தி சொல்ல போறேன். நீங்க இயக்கலாமா இயக்கக்கூடாதுன்னு இது இலவசமா சொல்லிக் கொடுக்க போறேன். இலவசமா உங்களுடைய ஜாதகத்தோட டீட்டெயில்ஸை மட்டும் சொல்லுவேன். வகுப்பிற்குன்னு ஒரு தனி கட்டணம் இருக்கு. அதை கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.